ஹாய் வீவர்ஸ், ரேவதியிடம் உண்மையை உளறிய கார்த்திக். அது மட்டும் இல்லாமல் ரேவதியை வந்து கண்டிப்பாக வந்து வெளிநாடு போக மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்தியோட காதலை விழுந்து வந்து கார்த்திக் என்ன சொல்வாரோ அதை தான் கேட்க போகிறாங்க. ராஜா காதலில் விழும் ரேவதி வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா காலேஜில் நடந்ததை வச்சு வந்து ரேவதி வந்து கார்த்தியை ரொம்பவே நல்லவர்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. எப்பயுமே கார்த்திக் வந்து நல்லவன் தான். ஆனால் வந்து ரேவதி மனசில் வந்து கார்த்தியை பற்றி ஒரு தப்பான எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ராஜா வந்து இப்படிப்பட்டவன் தான் சொல்லி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து மாயா மகேஷ் விஷயத்தில் வந்து உறுதி பண்ணிடுவாங்க. அதனால வந்து மகேஷை வந்து காப்பாற்றினால வந்து ரேவதி வந்து ஒரு பக்கம் வந்து மனசு மாறிக்கிட்டே வருவாங்க. அது கேட்டாற்போல் ஒவ்வொன்றுமே நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ சுவாதியை வந்து காலேஜுக்கு கூட்டிகிட்டு போனது முதற்கொண்டு எல்லாமே வந்து ரேவதி வந்து கார்த்திக்கு thanks சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா காலேஜில் நடந்த கலாட்டாவில் வந்து ச ரேவதி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கார்த்திக் சொன்ன பதிலை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டு வந்து இப்படியெல்லாம் பதில் சொல்லுவாங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. மறுபக்கம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட்லேயும் பூகம்பம் வெடிக்கும். பூகம்பம் வெடிச்சதுக்கப்புறம் வந்து சுவாதியை வந்து சாமுண்டீஸ்வரி ரொம்பவே பயங்கரமாக திட்டுவாங்க. அதை கேட்ட ரேவதி வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க, இப்படிலாம் பேசாதீங்கம்மா, அவளோட விருப்பம் விட்டுருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது கார்த்திக் தலையிட்டு வந்து என்ன சொல்லுவார்னா, அதை இதுக்கெல்லாம் நான் தானே காரணம், இவங்க வந்து வேண்டாம் தான் சொன்னாங்க, நான் தான் தான் கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லுவாங்க. இன்னும் ரேவதி வந்து ஒரு பக்கம் இல்லைம்மா நான் தான் கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லி, இல்லைம்மா இல்லைன்னு நான் தான் தான் கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லி கார்த்திக் வந்து சொல்ல போகிறார். இதுக்கப்புறம் வந்து கார்த்திக் மேலே வந்து சாமுண்டீஸ்வரி கோவப்பட போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி வந்து கும்பாவாசத்துக்கு முன்னாடியே வந்து ஆஸ்திரேலியா போகிற மாதிரி காட்சிகள்லாம் காட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா போகிறதுக்கு வந்து விசா எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ரேவதி வந்து கும்பாவாசத்தெல்லாம் பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு கார்த்திக்கு ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் வந்து ரேவதி என்ன சொல்லுவாங்க, நான் வெளிநாடு போகிறது உண்மை தான், ஆனால் வந்து இப்போ போகலை, இந்த பாட்டியோட சந்தோஷத்தெல்லாம் எல்லாரோட சந்தோஷத்தையும் வந்து நிறைவேற்றிட்டு போகணும்னு நினைக்கிறேன், கும்பாவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் போகிறேன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. இதனால் வந்து பாட்டி ஒரு பக்கம் வந்து பாட்டி இதெல்லாம் தெரியாத பாட்டி வந்து இவங்கெல்லாம் வந்து குடும்பத்தை சந்தோஷமாக தான் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. கார்த்தியை ரேவதியும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ராஜ சேதுபதி வந்ததுக்கப்புறம் தான் வந்து அதிரடியான திருப்பமே இருக்க போது கும்பாவேசத்தில் வந்து குறி சொல்ல போகிறாங்க. குறி சொன்னதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்து வந்து உங்கள் அம்மா வந்து நகை திருடவே கிடையாது, நகை திருடுனது வேற, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவை வந்து அவங்களா சகல கொலை பண்ணி செத்தாங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் வந்து சிவ சிராஜ சேதுபதி சாமி ஆடிட்டு சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்க போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோட் வந்து செம்மையான அப்டேட் தான் நடக்க போகுது. ஏன்னா வந்து ரேவதி ஒரு பக்கம் காதல விழுந்துட்டாங்க, மறுபக்கம் வந்து சந்திரகலா வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும், இவன் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து கார்த்தியை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கார்த்தி வந்து ஒவ்வொரு பிரச்சனையை வந்து முடிச்சுட்டு வராரு. இந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி ரொம்பவே வந்து பாடுபட்டு இருக்காரு. அந்த வகையில் தான் வந்து இனி வரக்கூடிய எபிசோட் வந்து சூப்பரான அப்டேட்டாக வந்து அமைய போகுது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.